ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழகத்தில் தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணியில் முன்னுரிமை கொடுக்கறதாக சில தகவல்கள் வந்திருக்கு. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை பார்க்கிருக்கோம். தமிழகத்தில் தற்காலிக ஆசிரியர்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்கிற தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே செஞ்சுட்டு வராங்க. தற்காலிக ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாகவே பணியாற்றிட்டு வராங்க. வெறும் பதினி பதினைந்தாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்திலிருந்து பன்னிரெண்டாயிரமாக ஆக்குனாங்க. இப்போ பதினைந்தாயிரரூவா ஆக்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டுமே தற்காலிக ஆசிரியர்கள் தமிழக பள்ளிகளில் இருக்காங்க. ஸோ இவர்களுக்கு பணி ஆணைகளை, பணி நிரந்தரத்தை பண்ண இருக்கிறதா தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ இல்லை பணிக்கு ஏதாவது சேர்க்கிறதுக்கு புதிய இல்லம் தேடி கல்வி திட்டம், இந்த மாதிரி கல்வி திட்டத்தில் பணி பணியில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு முன்னுரிமையும் வழங்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் வந்துட்டுருக்கு. TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கும் தற்காலிக ஆசிரியர்களுக்கும் ஈக்குவலாக அந்த முன்னுரிமை பட்டியலில் அவர்களையும் சேர்க்கலாம் என்ற அளவுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கிறக்காங்க. ஸோ இதை பற்றி விரிவாக நாம் அடுத்தடுத்து அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்கிறாருன்றதை பார்க்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள், தற்காலிக ஆசிரியர்கள், பழைய ஓய்வூதிய திட்டம், இந்த அரசு அறிவிப்பில் கொடுத்த முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சிருவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.